இந்திய அணிக்கு ஆடலைனா என்ன, எங்க டீமுக்கு ஆடுங்க, விராட் கோலிக்கு அழைப்பு விடுத்த கவுண்டி அணி. இந்திய டெஸ்ட் அணியில் இருந்து விராட் கோலி ஓய்வு பெற்றிருக்கும் நிலையில் அவருக்கு இங்கிலாந்து கவுண்டி அணி ஒன்று அழைப்பு விடுத்துள்ளது. தங்கள் அணியில் விளையாட வருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அடுத்து லண்டனில் குடும்பத்தினருடன் தங்கியிருக்கும் விராட் கோலி இனி இங்கிலாந்து கவுண்டி டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முப்பத்தாறு வயதாகும் நிலையில் விராட் கோலி டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்திருக்கிறார். அவர் இன்னும் இரண்டு ஆண்டுகள் வரை டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. மேலும் பத்தாயிரம் ரன்கள் உள்ளிட்ட பல்வேறு மைல்கல் சாதனைகளை அவர் எட்டுவார் என்ற எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் சில ஆண்டுகளாக அவரது டெஸ்ட் பேட்டிங் பார்ம் சரிவைச் சந்தித்து இருக்கும் நிலையில் பிசிசிஐ அழுத்தத்தால் விராட் கோலி டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு அறிவித்தார்.
இந்த நிலையில் இங்கிலாந்து கவுண்டி அணிகளில் ஒன்றான மிடில்செக்ஸ் விராட் கோலிக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அந்த அணியின் இயக்குனர் ஆலன் கோல்மன் பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் இது குறித்து பேசியுள்ளார். இந்த தலைமுறையின் மிகச்சிறந்த வீரர் விராட் கோலி. எனவே விராட் கோலியிடம் எங்கள் அணிக்கு விளையாட வருமாறு அழைப்பு விடுப்பது மிகவும் சுவாரஸ்யத்தை அளிக்கும். அதற்கான முயற்சிகளை செய்வோம் என்று அவர் கூறியிருக்கிறார். இதை அடுத்து விராட் கோலி இங்கிலாந்து மண்ணில் மீண்டும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவாரா என ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து இருக்கின்றனர். இதுவரை விராட் கோலி இங்கிலாந்து கவுண்டி போட்டிகளில் விளையாடியது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஒருமுறை அவர் சர்ரே சரி அணிக்காக விளையாடுவதாக இருந்தது. அதற்கான ஒப்பந்தமும் கைகூடியது. அப்போது இங்கிலாந்து தொடருக்கு முன்பாக பயிற்சி பெறும் வகையில் ஒரு போட்டியில் விளையாடுவதற்கு விராட் கோலி விரும்பினார். அப்போது ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான ஒரு போட்டியும் இருந்தது. இந்த இரண்டு போட்டிகளிலும் விளையாடி அந்த தொடருக்காக விராட் கோலி தன்னை தயார் செய்வார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அப்போது அவருக்கு கழுத்தில் ஏற்பட்ட காயம் காரணமாக இரண்டு போட்டிகளிலும் விளையாட முடியாத நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு விராட் கோலி எப்போதும் கவுண்டி கிரிக்கெட்டில் விளையாடியதில்லை. IPL இருபது இருபத்தைந்து மழையால் போட்டி ரத்து. ஆர்சிபிக்கு ஆப்பு. IPL இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சீசன் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக பாதியில் நிறுத்தப்பட்ட நிலையில் பத்து நாட்கள் கழித்து தற்போது மீண்டும் தொடங்கியிருந்தது. இதில் ஆர்சிபி மற்றும் கொல்கத்தா அணிகள் பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் பல பரீட்சை நடத்தியது. இந்த போட்டி ஆர்சிபி அணியை விட கொல்கத்தாவுக்கு மிகவும் முக்கியமானதாக அமைந்தது. ஆர்சிபி அணியை பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றிருக்க முடியும். மேலும் முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு ஆர்சிபி அணி எஞ்சிய எம் மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது.
இந்த தருணத்தில் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஓய்வு பெற்றதால் அவரை வழி அனுப்புவதற்காக ஆர்சிபி ரசிகர்கள் பெரும் அளவில் முயற்சிகளை மேற்கொண்டனர். அனைவரும் வெள்ளை நிற ஜெர்சியுடன் வந்து விராட் கோலிக்கு பிரியாவிடை அளிக்க கூடியிருந்தனர். இந்த சூழலில் பெங்களூருவில் கடந்த மூன்று நாட்களாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக இன்று கனமழை மதியத்தில் இருந்து பெய்து வந்ததால் போட்டி நடைபெறுவது சந்தேகமாக இருந்தது. இந்த தருணத்தில் இரவு நேரத்திலும் மழை விடாத நிலையில் போட்டி தொடங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. டாஸ் கூட போட முடியாத நிலையில் இரவு பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் மணிக்கு போட்டியை கைவிடுவதாக நடுவர்கள் அறிவித்தனர். இதனை அடுத்து இரு அணிக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. இதன் மூலம் ஆர்சிபி அணி தற்போது பதினேழு புள்ளிகள் பெற்று முதல் இடத்தில் இருக்கிறது. நடப்பு சாம்பியன் ஆன கொல்கத்தா அணி பன்னிரண்டு புள்ளிகள் பெற்று தற்போது தொடரை விட்டு வெளியேறியிருக்கிறது. ஆர்சிபி அணிக்கு இன்னும் இரண்டு போட்டிகள் எஞ்சியிருக்கிறது. இந்த இரண்டிலும் அவர்கள் தோல்வியை தழுவினால் மற்ற அணிகளின் தயவு இருந்தால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும். மேலும் புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு ஆர்சிபி அணி கடைசியாக உள்ள இரண்டு போட்டிகளிலும் வெல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டு இருக்கிறது. பத்து நாட்களுக்குப் பிறகு போட்டி மீண்டும் தொடங்க இருந்த நிலையில் மழை விளையாடிவிட்டது.